ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு Deepavali marundhu recipe தாங்க பார்க்க போகிறோம். நம்ம தீபாவளிக்கு நிறைய இனிப்பு, காரம்னு எண்ணெயில் பொரிச்ச பலகாரங்கள் நிறைய சாப்பிட்ருப்போம். நிறைய சளி தொந்தரவும் இருக்கும், அஜீரண கோளாறும் இருக்கும். எல்லாத்துக்கும் ஒரே ரெமெடினா இந்த Deepavali marundhu தாங்க. இப்போ இருக்கிறது மழை சீசன். இதுக்கும் நமக்கு கோல்டு பிடிச்சிக்காம உடம்பு கை கால் சோர்வு இல்லாமல் இருக்கிறதுக்காகவும் இதை எடுத்துக்கலாங்க. வாங்க இப்போ இதை எப்படி செய்யறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அடுப்பில் ஒரு பேன் வச்சுட்டு அதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் தனியா சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் ஓமம் எடுத்துக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் சீரகம், ஒரு பெரிய துண்டு சுக்கு நல்லா காஞ்சதாக எடுத்துக்கோங்க. இது வந்து கண்டன் திப்பிலிங்க. இது ஒரு இருபது கிராம் போல் இருக்குது. அடுத்ததாக சித்தரத்தை இந்த அளவுக்கு ரெண்டு துண்டு எடுத்துக்கோங்க. விரல் சைஸ்க்கு ரெண்டு துண்டு. அடுத்ததாக அரிசி திப்பிலி ஒரு இருபது கிராம் எடுத்துக்கோங்க. இது எல்லாமே நாட்டு மருந்து கடையில் கிடைக்குங்க. இருபது கிராம் மொத்தமே ஒரு இருபது ரூபாய் அது மாதிரி தாங்க ஆகும். ரொம்ப காசும் அதிகமாகாது. சளி தொந்தரவுக்கெல்லாம் டாக்டர் கிட்ட போய் மருந்து மாத்திரை வாங்கி சாப்பிடாம நூற்று கணக்கில் செலவு பண்ணாமல் இது மாதிரி நம்ம வீட்டிலேயே ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம்னா ரொம்பவே நல்லதுங்க. அஜீரண கோளாறு இருக்கிறவங்க கூட இதை சாப்பிடலாம். கை கால் வலி, மூட்டு வலி இருக்கிறவங்க கூட இதை எடுத்துக்கலாம். டெய்லி ஒரு உருண்டை வெறும் வயிற்றுல எடுத்துக்கிட்டிங்கன்னா போதுங்க. இதை ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சோன்னா ஒரு வருஷம் வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் செல்ஃபில் வச்சு யூஸ் பண்ணுறீங்கன்னா ஆறு மாதம் வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாங்க. உடம்புக்கு ரொம்பவே நல்லது. இந்த தொண்டையில் புண்ணு, நாக்கில் புண்ணு, வாயில் புண்ணு வரவங்களாம் இதை கட்டாயமாக எடுத்துக்கலாங்க. ரொம்பவே நல்லது. இதை லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்து எடுத்துக்கோங்க. ஒரு பத்து நிமிஷம் வறுத்துட்டு இது மாதிரி ஒரு தட்டில் கொட்டி நல்லா ஆற வச்சுருங்க. இப்போ இது ஆறுனதும் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா அரைச்சிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதை அப்படியே நம்ம யூஸ் பண்ண முடியாது. இதை நல்லா சலிச்சுக்கோங்க. சலிச்சுட்டு ஒரு ரெண்டு முறை மறுபடியும் அதை மிக்சியில் சேர்த்து அரைச்சிட்டு நல்லா ஃபைனாக சலிச்சு எடுத்துக்கோங்க. நம்ம நல்லா வறுத்துட்டு ஆற வச்சுட்டு அரைக்கிறதுனால ஈஸியாக நல்லா அரைச்சிடலாம். மிக்சி கெட்டு போயிடும்லாம் பயப்பட வேண்டாம். பாருங்க, இந்த அளவுக்கு தான் எனக்கு திப்பி வந்தது. நல்லா ஃபைனாக அரைச்சி சேர்த்தாச்சு.
இப்போ இதை ஒரு கிண்ணம் இல்லை பவுல் எதெல்லாம் கொட்டி அளந்துக்கோங்க எந்த அளவுக்கு இருக்குன்னு. ஏன்னா இதுக்கு ரெண்டு மடங்கு நம்ம இப்போ வெல்லம் சேர்த்துக்க போகிறோம். எனக்கு இந்த கப்பில் ஒரு கப்பு அளவுக்கு அந்த பவுடர் கிடைச்சிருக்கு. இப்போ இதே கப்லேயே ரெண்டு கப்பு அளவுக்கு வெல்லம் எடுத்துக்கோங்க. நீங்கள் வெல்லம், நாட்டு சர்க்கரை, பனங்கள் கண்டு எது வேணாலும் பயன்படுத்திக்கலாம். நான் வெல்லம் எடுத்து துருவிட்டு சேர்த்துக்கிறேன். வெல்லம் நீங்கள் துருவிட்டு சேர்க்கும் போது தான் உங்களுக்கு அளக்கிறதுக்கு கரெக்டாக இருக்குங்க. இதில் ரெண்டு கப்பு அளவுக்கு வெல்லம் எடுத்துக்கிறேன். ஒரு கப்பு அந்த மருந்து பவுடர், ரெண்டு கப்பு வெல்லங்க. இப்போ மறுபடியும் பேன் வச்சுட்டு லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. வெல்லம் சேர்த்துட்டு அதே கப்லேயே கால் கப்பு அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி நிறைய சேர்த்துட வேண்டாம், ரொம்ப லேட் ஆகிடும். கால் கப்பு சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். முதல்ல இந்த வெல்லம் நமக்கு நல்லா கரைஞ்சி வரட்டும். கரைஞ்சி கொதிக்க ஆரம்பிக்கட்டும். இப்போ நல்லா கரைஞ்சி கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சிருக்க பவுடரை இதோட சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சமான அளவு செய்கிறதுனால நான் மொத்தமாக சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் நிறைய செய்கிறீங்க அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து ஒரு விஸ்க் வச்சு நல்லா கலந்துக்கோங்க. கட்டிகள் இல்லாமல் கலந்து எடுத்துக்கோங்க. அடுப்பை லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சே குக் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா இது சட்டுன்னு இறுகி பிடிச்சிரும். இந்த மாதிரி நல்லா கலந்து கொடுத்துங்க, கட்டிகள் இல்லாமல் கலந்து கொடுத்துட்டு நல்லா கலரிக்கிட்டே இருங்க. கைவிடாமல் கலரிக்கோங்க, சட்டுன்னு பிடிச்சிரும் இது. இப்போ இது பாருங்க, நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு. இந்த ஸ்டேஜில் இது கூடவே கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. மஞ்சள் தூள் தொண்டை வலிக்கெல்லாம் ரொம்பவே நல்லதுங்க. நிறைய ஆன்டிபயாட்டிக் இருக்குது, கட்டாயமாக எடுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய், ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துருங்க. அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு தாங்க குக் பண்ணணும். இது இன்னும் கொஞ்சம் திக்காகிற வரைக்கும் வெயிட் பண்ணணும். இப்போ பாருங்க, ஓரளவுக்கு திக்காக ஆரம்பிச்சிருக்கு. நல்லா கொதிச்சு வருது. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன், திக்காகிட்டு இருக்கு.
இது மாதிரி ஃபுல்லாக நல்லா ஓரங்கள்லையும் கொதிச்சு திக்காக ஆரம்பிச்சிருக்கு. இந்த ஸ்டேஜில் கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். கேஸ் ஆஃப் பண்ணிட்டு இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு தேன் சேர்த்துக்கோங்க. தேன் சேர்க்கும்போது கேஸ் ஆஃப் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. தேன் சேர்த்துட்டு மறுபடியும் நல்லா கலந்து கொடுத்துருங்க. கலந்து கொடுத்துட்டு இது கேஸ்ல இருந்து எடுத்துருங்க. நல்லா ஆறட்டும். இப்போ பாருங்க, இந்த அளவுக்கு இருக்கு. இது இன்னும் ஒரு பத்து நிமிஷம் நல்லா ஆறி இருக்கு. நல்லா திக்காகி வந்திருக்கு. இப்போ இது மாதிரி ஒரு பிளேட்ல கொஞ்சமா நல்லெண்ணெய் தடவி எடுத்துக்கோங்க. இப்போ பார்க்கும்போதே தெரியும் நல்லா திக்கா இருக்கு பாருங்க. ஒரு பத்து நிமிஷம் விட்டாலே இந்த அளவுக்கு திக்காகி வந்துடும். கையில கொஞ்சமா நல்லெண்ணெய் தடவிக்கிட்டு இது மாதிரி எடுத்து உருட்டி எடுத்துக்கோங்க. முதல்ல பார்க்கும்போது கொஞ்சம் தலை தலைன்னு இருக்க மாதிரி தான் இருக்கும். இந்த ஸ்டேஜ்லயே நீங்க உருட்டி எடுத்து வச்சுக்கோங்க. ரொம்ப விட்டுட்டீங்கன்னா அது ரொம்ப ஆறிடுச்சுன்னா அப்புறம் பேன்லயே ஒட்டி பிடிச்சிக்கும், எடுக்க வராது. கையில நல்லெண்ணெய் இல்லை நெய் ஏதாவது தடவிட்டு இது மாதிரி உருட்டி வச்சுருங்க. கொஞ்சம் ஆற வச்சுட்டு அப்புறமா நீங்க பாக்ஸ்ல போட்டுக்கலாம். இது மாதிரி ஆற வைக்கும் போதே இது நல்லா இறுகி பிடிச்சி நல்லா உருண்டையா வந்துடும். இது ஃப்ரிட்ஜில் வச்சோன்னா ஒரு வருஷம் வரைக்கும் வச்சு ஸ்டோர் பண்ணி சாப்பிடலாங்க. சளி தொந்தரவுக்கு குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே எடுத்துக்கலாம். டெய்லி ஒரு உருண்டை எடுத்துக்கிட்டா போதும். வெறும் வயிற்றுல சாப்பிடும்போது ரொம்ப எஃபெக்டிவாக இருக்குங்க. இந்த நெஞ்செரிச்சல், புளிச்ச ஏப்பம் வர்றது எல்லாமே சரியாகிடும். கட்டாயமாக நீங்களும் செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இன்னும் நீங்கள் cook with Sujini channel subscribe பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மினிமம் குவான்டிட்டியில் செய்யும்போது மேக்ஸிமம் லவ்வோட செய்யும்போது சமையல் சுவையாகவே இருக்கும். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.